கரூர் அருகே ஆண்டிப்பட்டியில் வேனில் கொண்டு செல்லப்பட்ட ஐந்து கோடி அறுபத்தி மூன்று லட்சத்து அறுபத்து மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை தேர்தல் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். கோட்டை சோதனை சாவடியில் தேர்தல் அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது மதுரையிலிருந்து சேலம் நோக்கி சென்ற கொரியர் வேனை அதிகாரிகள் சோதனை செய்தனர். இதில் தொன்னூற்று நான்கு கிலோ எண்ணூற்று எண்பத்து மூன்று கிராம் எடை உள்ள தங்க நகைகள் இருப்பது தெரியவந்தது. சேலத்தில் உள்ள நகைக்கடைக்கு இந்த நகைகள் கொண்டு செல்லப்படுவதாக ஊழியர்கள் தெரிவித்தனர். எனினும் நகைகளுடன் அந்த வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு நகைகள் கொண்டு செல்லப்படுவதற்கான ஆவணங்களை தேர்தல் அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். இதேபோல் மதுரையிலிருந்து சென்னை நகைக்கடைக்கு வாகனத்தில் எடுத்துச் செல்லப்பட்ட மூன்று கோடி அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகளை மேலூர் அருகே உள்ள சிட்டம்பட்டி சோதனை சாவடியில் தேர்தல் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இந்த நகைகளை கொண்டு செல்வதற்கான உரிய ஆவணங்கள் இருந்த போதிலும் அந்த வாகனத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். பின்னர் ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்ட வாகனத்தை ஆட்சியர் நடராஜன் தலைமையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் நடராஜன், நகைகளை எடுத்துச் செல்வதற்கான ஆவணங்கள் உள்ள போதும் வாகனம் செல்வதற்கான வழித்தடங்கள் குறிப்பிடப்படவில்லை என்று தெரிவித்தார். இதன் காரணமாகவே நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் விளக்கம் அளித்தார்.
Flying squad east constituency flying squad மேலூருக்கு அருகில் வெஹிக்கிளில் த கோல்டு தங்கம், சில்வர் மற்றும் டைமண்டு அடங்கிய பார்சல் வந்து parcel from Kumbakonam Trichy to Chennai அப்படிங்கிற பார்சல் போயிருக்கு. இது இங்கே மதுரைக்கு வந்திருக்குது. அதனால் அவர்கள் வந்து அதை கைப்பற்றி தற்சமயம் three crores sixty four lakhs மே மேலே வேல்யூவில் இருக்கிறதுனால அதை இன்கம் டேக்ஸ் அஃபீஷியல்ஸ்கிட்ட தற்சமயம் ஒப்படைத்து அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.